அந்தர் பல்டி அடித்த ஓபிஎஸ் அதிர்ச்சியில் வைத்தியலிங்கம். நண்பர்களே, நம்ம அதிமுக தொண்டர்களாக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது மிகப்பெரிய ஒரு கடல் போன்ற ஒரு இயக்கம். அந்த இயக்கத்தை அழிக்க நினைத்தால் அவர்கள் நிலைமை என்பது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்ம அனைவருக்கும் தெரியும். அப்படித்தான் ஓபிஎஸ் அவர்கள் தற்சமயம் நாளுக்கு நாள் மாற்றி மாற்றி, அதாவது அந்தர் பல்டி அடித்துக் கொண்டிருக்கிறார் அப்படிங்கிற செய்திகள் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. டிசம்பர் மாதம், அதாவது இந்த மாதம் 15ஆம் தேதி மாவட்ட செயலாளர் கூட்டம் என்பது போடப்படுகிறது. அந்த 15ஆம் தேதிக்கு முன்பாகவே அனைவரும் திருந்த வேண்டும், இல்லை என்றால் திருத்தப்படுவீர்கள் அப்படிங்கிற மாதிரி அறிவிப்பை ஓபிஎஸ் கொடுக்கிறார். அந்த நேரத்திலே நமது வைத்திலிங்கம் அவர்கள் 15ஆம் தேதிக்கு பின்பு ஓபிஎஸ் தலைமையிலே புதிய கட்சி ஆரம்பிக்கப்படும், புதிய கட்சி தொடங்கப்படும், அந்த கட்சி மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை பதிவு செய்யும், மிகப்பெரிய ஒரு கூட்டணியிலே இடம்பெறும் என வைத்திலிங்கம் அறிவிப்பை கொடுக்க ஆரம்பிக்கிறார். ஆனால் நமது ஓபிஎஸ் அவர்கள் சமீபத்திலே உள்துறை அமைச்சராக இருந்த அமித்ஷா அவர்களை சந்தித்து விட்டு வந்தார். சந்தித்து விட்டு வந்த பின்பு அவருடைய நிலைப்பாட்டிலே மாற்றம் என்பது ஏற்பட்டிருக்கிறது. சமீபத்தில் நமது ஜெயலலிதா அம்மையார் 9ஆம் ஆண்டு நினைவு தினம் என்பது அனுசரிக்கப்பட்டது. அந்த நினைவு தினத்திலே நமது ஜெயலலிதா அம்மையாருக்கு அஞ்சலி செலுத்திவிட்டு வந்த நமது ஓபிஎஸ் செய்தியாளர் சந்திப்பை நடத்துகிறார். அந்த செய்தியாளர் சந்திப்பிலே ஓபிஎஸ் நான் புதிய கட்சி ஆரம்பிக்கிறேன் என்று சொல்லவே கிடையாது. யார் சொன்னது? நான் உங்களிடத்திலே சொன்னேனா அப்படிங்கிற மாதிரி திடீரென அந்தர்பல்ட்டி அடித்து விட்டார். புதிய கட்சியை தொடங்க போகிறார், 15ஆம் தேதிக்கு பின்பு புதிய கட்சி உதயமாகிறது, ஓபிஎஸ் தலைவராகிறார் அப்படிங்கிற மாதிரி தினம் தினம் நாளுக்கு நாள் செய்திகள் என்பது வெளியாகி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே ஓபிஎஸ் புதிய கட்சியெல்லாம் தொடங்க கிடையாது, யார் சொன்னார்களோ அவர்களிடம் போய் கேளுங்கள் என திடீரென அந்தர்பல்ட்டி அடித்திருப்பது வைத்திலிங்கத்துக்கு மிகப்பெரிய ஒரு அடியாக விழுந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்குமே கடைசி வரைக்கும் புதிய கட்சியோ அல்லது மற்ற கட்சியோ இணையக்கூடிய சூழல் என்பது இருக்க போவது கிடையாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். அதற்கு மாறாக அதிமுகவிலே இணைய வேண்டும், அதிமுகவிலே இணைய வேண்டும், அதிமுகவை அழிக்க வேண்டும், தலைமை என் கையுடைய என்னுடைய கைப்பக்கம் வர வேண்டும் என கடைசி வரைக்கும் சொல்லிக்கொண்டே இருக்கக்கூடிய கொஞ்ச நெஞ்ச ஆதரவாளர்களையும் திமுகவின் பக்கம் அனுப்ப போகிறார் அப்படின்னு சொன்னால் அதற்கு மாற்று கருத்துக்கள் எதுவும் கிடையாது. இப்ப ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் அவர் கீழ் இருக்கக்கூடிய ஆதரவுகள் நிறைய பேரும் திமுகவிலே ஐக்கியமாயிட்டாங்க. இப்ப மீதம் இருக்கக்கூடியது புகழேந்தியும் வைத்திலிங்கம் மட்டும்தான். புகழேந்தியும் தற்சமயம் ஓபிஎஸ் எந்த ஒரு பேச்சுவார்த்தையிலும் கிடையாது. வைத்திலிங்கம் மட்டும்தான் ஓபிஎஸ்க்கு உறுதுணையாக இருந்து கொண்டிருக்கிறார். அப்ப அந்த வைத்திலிங்கமும் புதிய கட்சியான அறிவிப்பை கொடுக்கிறார். ஓபிஎஸ் நான் அறிவிப்பை கொடுக்க கிடையாது, யார் கொடுத்தார்களோ அவர்கள் ஆரம்பிப்பார்கள், அவர்களிடம் போய் கேளுங்க என ஒதுங்கி கொண்டார். இப்ப ஓபிஎஸ்ஐ நம்பி வந்த வைத்திலிங்கத்துடைய நிலைமை என்பது நடுத்தெருவில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமை தான் உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டுமல்லாமல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடம் நமது ஓபிஎஸ் தனிப்பட்ட முறையிலே சந்திப்பு நடத்தி பேசியது, அதிலே பல முக்கியமான முடிவுகளும் எடுக்கப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவாகவே ஓபிஎஸ் அதிமுகவிலோ அல்லது என்டிஏ கூட்டணியிலோ இணையக்கூடிய வாய்ப்பு என்பது அதிகமாகவே இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி செய்திகள் தான் இணையதளங்களிலே உலா வந்து கொண்டிருக்கிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். எந்த ஒரு ஆதரவும் கிடையாது. இருக்கக்கூடிய ஒரே ஒரு ஆதரவும் திமுகவால் அதிமுகவின் பக்கம் இணைய போகிறார். மீதம் நம்ம ஓபிஎஸ் அவர்கள் என்ன செய்ய போகிறார் அப்படிங்கிறத பொறுத்து தான் பார்க்க வேண்டும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிருங்க. நம்ம போடக்கூடிய வீடியோ பத்தின கருத்துக்களை கீழே மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு நண்பா.